வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் இன்றைய காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு, ஒட்டன்சத்திரம் திருப்பூர் மார்க்கெட் பதிவு டெய்லி கொடுத்துருக்குறேங்க. இன்றைக்கி திங்கக்கிழமைங்காட்டி காய்கறி வரத்து குறைவு. அதனால் எல்லா காய்கறியுமே சற்று விலை உயர்வுன்னு சொல்லாங்க. விவசாயிகளுக்கு ஒரு திருப்தி அளிச்சிருக்குன்னு சொல்லாங்க. வாங்க இன்றைய காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை 300 to 450 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா விலை உயர்வுங்க. 20 கிலோ கொண்ட பை 500 to 700 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 35 ரூபா வரைக்கும் அவரைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 400 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 33 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 100 to 200 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா 12 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை 300 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 200 to 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை 28 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 200 to 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க 30 கிலோ கொண்ட பை 100 to 300 ரூபாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலை 100 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி பூண்டு எல்லாமே 50, 60, 70 ரூபா வரைக்கும் கிடைக்குதுங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிரடி மாற்றம் சொல்லாங்க. சற்று நேற்றை காட்டிலும் இன்றைக்கி விலை உயர்வுதானுங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையை 180 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு சில பாக்ஸ் 10 ரூபா முன்ன பண்ண போயிருக்கலாங்க. நார்மல் 180 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி தக்காளி எல்லாமே 100 to 150க்குள்ளே விற்பனை ஆகிருக்குதுங்க. நார்மலாக 100 ரூபாய்க்கு கீழே பெருசாக இல்லைங்க. 100 to 180ங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சற்று விலை குறைவுன்னு சொல்லாங்க. ஒரு கட்டு 5 ரூபாயிலிருந்து 7 ரூபா வரைக்கும் கொத்தமல்லி தழை விற்பனை ஆகிருக்குதுங்க. கருவேப்பிலை தழை பார்த்தீங்கன்னா ரேட் கேட்டிருந்தீங்க. கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு கிலோ 70 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கட்டுங்கிறது ஒரு கிலோ அளவு கட்டு வந்துக்கிறாங்க. ஒரு கிலோ 70 ரூபாய்ங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 25 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை 40 ரூபா வரைக்கும் கேரட் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா சற்று விலை உயரும்னு சொல்லாங்க. 15 கிலோ கொண்ட பை கீழே பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை 550 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு சில பை பார்த்தீங்கன்னா 50 ரூபா முன்ன பண்ண போயிருக்கலாங்க. நார்மல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 500 ரூபா ஓரளவுக்கு நல்ல காயில் போயிருக்குதுங்க.
கொத்தாவரங்காய் பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட பை 300 to 400 ரூபாய்ங்க. கத்திரிக்காய்ங்க 25 கிலோ கொண்ட பை சிம்ரன் 100 to 200 விற்பனை ஆகிருக்குதுங்க. பவானி கத்திரி 200 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை 300 350 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 200லேருந்து 250, ஒரு சில தெளிவான பொரியல் தட்டை மட்டும் 300 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சிங்க, இஞ்சி பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 30லேருந்து 50 வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழ விலை பார்த்தீங்கன்னா சற்று விலை உயர்வுங்க. ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி போல் 80 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க இன்றைக்கி. செகண்ட் குவாலிட்டி போல் 40 ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 20 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. வெங்காயங்க 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை 500 ரூபாயிலிருந்து 900 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் காட்டுக்குள்ளே வாங்குறாங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா 25 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 200 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. ஒரு சில மூட்டைகள் 250 ரூபாய்க்கு சில்லறை விற்பனை ஆகுதுங்க. நார்மல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 150 to 200 தான் நார்மல் ரேட்டுங்க. பூசணிக்காய்ங்க 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 150 ரூபாயிலிருந்து 250 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 150 180ங்க. 20 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200 to 250. 24 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்ங்க. தேங்காய் 20 ரூபாயிலிருந்து 33 ரூபா வரைக்கும் காய் ஒன்று விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய்ங்க 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 500 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் விற்பனையாகும் சொல்லுவாங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு கொடுத்துட்டே இருப்பாங்க. வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா தரமான வீடியோ வந்துகிட்டே இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு அனைத்து விவசாய நண்பர்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு விவசாய நண்பர் ஷேர் பண்ணுற மூலம் அனைத்து விவசாயிகள் பயனடைவாங்க கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.